காலம் அதற்கு காத்துக் கொண்டிருக்கிறது நான் மறுபடியும் சொல்றேன் தமிழக அரசாங்கத்துக்கு சொல்றேன் இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இதான் இங்க கல்லு குறைச்சிட்டு இருக்கோம் எங்க மேல முதல்ல நடவடிக்கை எடுக்க முடியாது கல்ல விக்கிறதுதான் தப்பு கல்லை நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ண பண்ட மாற்ற முறையில போனா இவங்களால எதுவுமே பண்ண முடியாது இது காலம் காலமாக மாறும் தயிர்ல இருக்கிற ஆள்களை விட கல்லுல இருக்கிற ஆள்களை கண்டு கம்மி பணையை மறுபடியும் தமிழக அரசு நிறுத்தணும் அடுத்த வர அரசியல் தலைமைகள் எங்களுடைய பணியேறிகளின் வாழ்வாதாரத்துக்கு வழி செய்யணும் எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்க வேண்டும் எங்களுடைய தமிழ்நாடு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கல்விடுதலைக்காகவும் பணியர்களுக்கு பாதுகாப்புக்காகவும் என்றென்றும் உறுதுணையாக நிற்கும் என்று கூறி வாய்ப்பு இல்லை சரி தேவையானு பார்த்தா

விஸ்கி வரும் காலத்துக்கு முன்பு கல்லை தான் உண்டு மகிழ்ந்தது கல் ஒரு ஆரோக்கியமான போய் தனியா ஏறணும் சரி பனை வாரியத்துக்கு போறான்னா அந்த பனைவாரி என்ற பெயர்ல என்ன இருக்குது வருஷம் உள்ள பூட்டியே தான் கிடைக்குது ஒரு பனியாரி போய் லைசன்ஸ் எடுக்கலன்னா பனைவாரிக்கு இன்ஸ்ட்ரக்சன் கொடுத்துக்கலான காவல் தருவது லைசென்ஸ் குடுக்காத குடுத்தா அவன் கல்லிருக்கும் சொல்றோம்னா இப்போ லைசென்ஸும் தேவை இல்லாணி தான் படை வாரியமும் தேவை இல்லாத இந்த மதுகளுக்கு ச மது மீதான தடை சட்டமும் வந்து தேவை இல்ல ராணி எந்த ஒரு அரசாங்கம் தன்னுடைய மக்களுக்காக சிந்திக்கிறதோ அந்த அரசாங்கம் தான் மக்களுக்கான அரசாங்கமாக இருக்கும் இன்னைக்கு தமிழார் விநாயகரின் வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் படைமள் நேரத்துக்கு ரெண்டு கோடி மூணு கோடி பட்ஜெட்ல அறிக்கை இல்லாமல் நடுத்தரையில் நின்று கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கஞ்சாவும் மெத்த பயிரிடும் கொக்கையிலும் தங்கு தடையின்றி கிடைக்கிறது கள்ளச்சாரையும் தங்கு தடையின்றி கிடைக்கிறது அவர்கள் மீது ஒரு சிஎஸ்ஆர் போடவும் பக்கில்லை ஆனால் படையர்களை துரத்தி துரத்தி அவர்கள் குடும்பத்தை மனச்சிதைக்கு உண்டாக்குகிறார்கள் படையர்களை அடிக்கிறாங்க கேட்கறதுக்கு நாரி இல்ல ஏன் ஏன்னா நமக்கு ஒற்றுமை இல்ல இந்த பக்கம் பண ஏறிய ஒரு பக்கமாக அழிக்கும் செயலில் இந்த தமிழக அரசு ஈடுபட்டு வருகிறது உள்ளபடியே இது மிகவும் கண்டிக்கத்தக்கது ஒரு அக்கா தெளிவா கண்டு நாம ஓடிட்டு இருந்தோம் இப்ப போலீஸ் நம்ம வந்து கேட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுதான் உண்மை நாம் விழிப்படாத வரைக்கும் நம்முடைய நம்ம நம்முடைய விழிப்புணர்வு வராத வரைக்கும் நம்மளை கண்டிப்பா தோர்த்ததா செய்வாங்க இன்னைக்கு திரும்பி நின்னு கேள்வி கேட்கிற ஒரு சமுதாயம் இளைய சமுதாயம் உருவாகி வருகிறது அதற்கு இது போன்ற கல்மா அவசியம் நடைபெற வேண்டும் கேள்வி கேட்கும் இடத்தில் நாம் இப்போ உட்கார்ந்து இருக்கிறோம் இப்ப கல்லுக்கு தடை போடுறவங்க நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க ஏன் கல்லுக்கு தடை போடணும்னு சொல்லிட்டு அதுல சில பேர் படிச்சுவல் சொல்லிக்கிற சில பேர் சொல்லுவாங்க திருவள்ளுவர் கல்லு நாம கல்லுண்ணாம சொல்லி இருக்கிறாரு நம்ம திருக்குறளை ஃபாலோ பண்ணோம்னு சொல்லிட்டு நான் கேக்குறேன் திருவள்ளுவர் கல்லு நாமைய மட்டும் தான் சொன்னாரா திருவள்ளுவர் என்ன பெருண்மறை நோக்கமை கூட தான் சொன்னாரு எத்தனை பேர் கட்டண போன்ற குரும் நடத்துறாங்க திருவள்ளுவர் ஒழுக்கம் ஆண்மையுடைமை ஒழுக்க நெறி தவறாம இந்த மாதிரி நிறைய அதிகாரம் புலால் சொன்னாரு எத்தனை பேர் கறி சாப்பிடாம இருக்கிறாங்க என்னைக்கும் அன்னைக்கு சூழ்நிலையில அவர் எழுதி வச்ச சில கருத்துக்களை எடுத்து ஐயா மலசாமி அவர்கள் அடிக்கடி சொல்லுவாரு அந்த திருக்குறள் எல்லாம் வந்து நிறைய சொல்லுவாரு அப்போ திருக்குறளை ஒரு கற்பீடா காட்டுறதுன்றது மிகப்பெரிய அபத்தம் இருக்கும் போது அதே காலகட்டத்துல கெட்டதா அதே காலகட்டத்துல அவரையா வந்து கூட சேர்ந்து கண் சாப்பிட் யாம் பாட சாப்பிட்டு மகிழும் குறிச்சு எங்களையும் சந்தோஷப்படுத்தி சந்தோஷமா இருக்க அடையாளம் கல் என்பது ஒரு உணவு கல் என்பது ஒரு போதைப் பொருள் இல்லை என்பதை சொல்லக்கூட எங்க ஆட்கள் இல்லை எல்லாத்துக்குமே தலைவர்கள் இருக்கிறார்கள் எல்லா விஷயத்துக்கும் பேசுறாங்க ஆனா இந்த பனையாரிகளுக்காக யாரும் பேசுறது இல்லை ஏன்னா பனையாரிகள் இன்று வரை ஒரு வாக்கு வங்கிகளாக அடையாளப்படுத்தப்படவில்லை பனையாரிகள் நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு கல்லுக்கு அனுமதி கொடுப்போம் என்று வாக்குறுதி கொடுக்கும் கட்சிகளுக்கு மட்டுமே நாங்கள் வாக்களிப்போம் என்று வேறு அணியில் நின்றால் அடுத்த தேர்தலிலே நம்முடைய தலைவருக்கு மாற்றி எழுதப்படும் நம்மிடம் ஒப்புடன்

காப்பாற்றி வேண்டும் வேண்டும் போராடுவோம் போராடுவோம் வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் है